இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மேஷ ராசிக்கான பலன்களை நம்ம பார்க்க போகிறோங்க. மேஷ ராசிக்கு என்ன பிரச்சனை, எதில் இருந்து நீங்கள் இவ்வளோ பிரச்சனையில் இருக்கீங்க, சனி பகவான் தாக்கம் எப்படி இருக்குது, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு, இதில் ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கான பலன்கள் இதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஏதோ ஒரு எண்ணங்கள், ஒரு மாதிரியான பிரச்சனை இருக்கா மாதிரியான எண்ணங்கள், ரொம்ப தயக்கமாக இருக்கும், கோபம் வரா மாதிரி இருக்கும், டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது புரியாமல் நம்ம போட்டு மண்டை பிச்சுக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இப்போ மேஷராசிக்கு ஏற்பட்டிருக்குதுங்க. முழுமையாக இவங்க எந்த அளவுக்கு இவங்க பாதிப்புகள்ல இருந்து வெளிவரணுன்ற அளவுக்கு இந்த பதிவு இருக்கு பாருங்க. இந்த வீடியோவை பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருந்து நீங்கள் வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து வெளிவரலான்ற அளவுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்குதுங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிரும். இது நிதானம் ரொம்ப முக்கியம். இதில் மேஷராசிக்காரர்கள் எப்பொழுதும் உயர்வை நோக்கி செல்லக்கூடியவங்க தான். எதுவாக இருந்தாலும் உயர்ந்த எண்ணத்தோடு உயர்ந்த செயலோடு செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி தான். ஆரம்ப காலத்துல இருந்து எல்லாமே பிளானாக கரெக்டாக எல்லாமே சரியாக இருக்கணுங்கிற எண்ணத்தோட எல்லாத்தையும் கரெக்டாக பிளானும் பண்ணி வச்சுக்குவீங்க. இப்படித்தான் இருக்கணும், இதை போல தான் இருக்கணும், இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு சரியான அமைப்பு ஏற்படும்ன்றதுல தெள்ள தெளிவானவர்கள் நீங்கள் தான். ஏன்னா நமக்கு இங்கே ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காரு இறைவன், நமக்காக ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. அந்த வாழ்க்கையை நம்ம முழுமையாக வாழணும், நிம்மதியாக வாழணும், நிறைவாக வாழணுங்கிறதுல தெள்ள தெளிவாக சிந்தனையோடு செயல்படுபவர்கள் மேஷராசி. இதனாலேயே அவங்க வந்து எல்லா இடத்துலையும் ஆடம்பர செலவு பண்ணுறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், அவங்க செய்ய வேண்டிய அத்தனை வேலைகளையும் முறையாக செய்யணும், எல்லா இடத்துலையும் நம்ம வந்து பளிச்சுன்னு இருக்கணுங்கிற எண்ணத்தோட இது நாள் வரைக்கும் இவங்க இப்படி தான் இருந்துட்டு இருக்காங்க. பிடிச்சமாக வாழணும், என் நம்ம வாழற வாழ்க்கை எல்லாம் பிடிச்சமாக இருக்கணும், முறையாக சிறப்பாக அந்தஸ்தாக கௌரவமாக எல்லா இடத்துலையும் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக பேர் புகழோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க எப்பயுமே அதற்காகவே பாடுபட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பிலே இவங்க செயல்படுறது இவங்களோட மேஷராசியோட இயல்பான குணங்கள். ஆனால் மேஷராசிக்காரர்கள் இப்படி நினைக்கிறதுனாலேயே என்ன காரணம்னு தெரியலங்க, இவங்க வாழ்க்கையில் இதுவே இவங்களுக்கு பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கும். நிறைய பிரச்சனையை சந்திப்பாங்க, நிறைய சோதனைகள், நிறைய அவமானங்கள், நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க திட்டமிட்டு செயல்படக்கூடிய அத்தனை செயல்களுமே மாற்றமாக மாறும் பொழுது இவங்க எல்லா இடத்துலையும் இவங்க வந்து அவமானப்படுறது, தோல்வி அடையும் பொழுது மனசுல இவங்களுக்கே விரக்தி ஆகிறதுக்கான காரணங்கள் இவங்களுக்கு இப்படி தான் அமைஞ்சிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட மேஷராசிக்கு மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இவங்க எண்ணங்கள், திட்டமிடக்கூடிய செயல்கள் எல்லாம் இவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரியே நடக்கணும்னா இவங்க ஒரு சில வழிகளை கடைபிடிச்சாகணுங்க.
ஏனோ தானோன்னு இருக்க முடியாது. சில விஷயங்களை இவங்க கடைபிடித்து அதன்படி செயல்பட்டால்தான் மாற்றங்கள் ஏற்படும். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் தொடக்கத்துல செவ்வாயில இவங்க ராசி வருதுங்க. அதாவது நான்காவது வீட்டுல கடக ராசியில பலம் இழந்து இவங்க வந்து செவ்வாய் அமர்ந்திருக்காரு மேஷ ராசிக்கு. இதனால இவங்களுக்கு உடல்நல கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கா மாதிரியான எண்ணங்கள், ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு வலிகளை, உடல் ரீதியான வலிகளை அனுபவிச்சுட்டே இருக்கிற மாதிரியான அமைப்பு செவ்வாய் பகவானால இருக்குதுங்க. மனசு இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவில்லாத எண்ணங்கள், தெளிவில்லாத சிந்தனைகள் ஏற்படும். ஒரு மாதிரி மன அழுத்தத்திற்கு போகக்கூடிய அமைப்பும் ஏற்படுதுங்க. அதே போல வேலை செய்யக்கூடிய வேலையிலே இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டே இருக்கிறீங்க. அதே போல செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு பிடிக்காத வேலையா இருக்குங்க. நீங்க அதை திருப்தியா ஒரு அனுபவிச்சு இந்த வேலை எனக்கான வேலை அப்படிங்கிற மாதிரி நீங்க செய்ய மாட்டீங்க. வேற வழி இல்லாமல் குடும்பத்திற்காக சிலர் வந்து பாடுபட்டுட்டு இருப்பாங்க. பிடிக்காத வேலை, பிடிக்காத இடம், பிடிக்காத முதலாளிகள் இருப்பாங்க. கூட வேலை செய்யறவங்கள பிடிக்காம இருக்கும், வேற வழி இல்லை. ஆனா நான் இங்க இருந்து தான் ஆகணுன்ற கட்டாயத்துல பெரும்பாலான மேஷராசிக்காரர்கள் இப்படி சிக்கிக்கிறாங்க. இதை வெளியே சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா குடும்பத்திற்காக பாடுபடும் பொழுது வெளியே சொல்ல முடியாது. ஆனா வேறு வேலை தேடிக்கொண்டே இந்த வேலையை செஞ்சிட்டு இருப்பாங்க. எப்படியாவது ஒரு விதத்துல நம்ம வேற வேலை தேடிக்கிட்டே இருக்கணும், தேடிட்டு அது கிடைச்சதுன்னா மாறிக்கலான்ற எண்ணத்தோடயே இது நாள் வரைக்கும் நீங்க வந்து இப்படிதான் பயன்படுத்திட்டு போயிட்டு இருக்கீங்க, செயல்படுறீங்க, வேற வழி இல்லாமல். இதுல வேற சில மேஷராசிக்காரர்கள் எப்படின்னா வேலையே கிடைக்காம போராடிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வேலை கிடைச்சாலும் திருப்தியா இல்லை, ஆனா வேலை கிடைக்காமயே நிறைய பேர் போராட்டம். இதுல ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான சங்கடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். கிடைச்ச வேலையில முழுமையா வேலையை செய்ய முடியாது, அது உங்களுக்கு தகுதி இல்லாத வேலையா இருக்கும். ஒரு சில மேஷராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா பரவாயில்லனாலும் அவங்களுக்கு கிடைக்காமல் அது இயலாமையால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க இவங்க. அதே போல அரசாங்க வேலைக்கு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அதற்காக நான் தேர்வு எழுதிட்டு இருக்கேன்னு நிறைய பேர் பாடுபடுவாங்க. அதுவும் இவங்களுக்கு பல ஆண்டுகள், குறைந்தபட்சம் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகளாக இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இவங்களுக்கு கிடைக்காம அதுலேயும் இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏதோ கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஏதோ இருக்கக்கூடிய காலகட்டத்தை மெதுவாக நகர்த்திக்கிட்டே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க குணநலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சிந்தனையில ரொம்ப மேலோங்கி நிற்பாங்க. எண்ணத்தை வந்து உயர்வாக வைப்பாங்க. எந்த இடத்துலையும் தாழ்வான எண்ணங்கள் அவங்களுக்கு வரவே வராது. மற்றவங்க கிட்ட அதே மாதிரி உயர்வோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் எல்லா இடத்துலையும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த இடத்துலையும் முயற்சிகளை விட்டு விடாமல் அப்படியே முயற்சியோடு பலன்களை வந்து அவங்க அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் முயற்சி மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னைக்காவது அந்த பலன் கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கையில் இது நாள் வரைக்கும் அந்த முயற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மற்றவங்க முன்னாடி பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்கள் ஜொலிப்புடன் திகழ்வார்கள். எப்பொழுதும் வந்து பார்க்கும்பொழுது ஒரு சோர்வாவோ ஒரு மாதிரி அசதியாவோலாம் இருக்க மாட்டாங்க. எல்லார் முன்னாடியும் பிரிஸ்காக இருப்பாங்க, நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களாக செயல்படுவார்கள்.
அதே போல் மேஷராசிக்காரர்களின் பார்த்தீங்கன்னா இவங்க ஏமாறும் காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது ஆண்டு வயதுக்குள்ள இவங்களை எத்தனையோ பேர் எளிமையாக ஏமாத்திருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு வந்து ஏமாற்றத்தையும் தோல்வியும் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அந்த வயது அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு மாதிரியான எண்ணங்கள் தெரியாது. யார் ஏமாத்துறாங்க யார் சரியா இருக்காங்கன்ற எண்ணங்கள் இல்லாதனால இவங்களை எளிமையாக ஏமாற்றி இருக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது வயது. இதில் எந்தெந்த மேஷராசிக்காரர்கள்னு உங்களுக்கே புரியும், எளிமையாக புரிஞ்சுக்குவீங்க. அதே போல் நம்பிக்கை வைக்கக்கூடிய அத்தனை பேர்களுமே மேஷராசிக்கு நல்ல ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. நல்ல செயல் இல்லாமல் நல்ல ஏமாற்றத்தை கொடுக்குறாங்க. இதோட வலிகள் தாங்க அவங்க மனசில் அப்படியே ஆழமாக பதிஞ்சு போகிறதுக்கு காரணம் தான். ஏன்னா அந்த இளம் வயதிலேயே நாம் சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படின்னும் பொழுது அது ஆழமாக பதியிறது, அதுதான் உங்களுக்கு நடக்கிறது. மனசுக்குள்ள ஆணி அடித்தா மாதிரி சில பிரச்சனைகள் அப்படியே உங்களுக்கு மனசுல வடுவாக மாறி போகிறது. இருபதுலேருந்து முப்பதுன்ற அந்த வயது காலகட்டம் அப்படிப்பட்ட காலகட்டம் உங்களுக்கு. அந்த காலகட்டத்தில் இருந்தால் மனசளவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தெளிவு இல்லாமல் ஒரு அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடிய ஆட்களாக மாறிடுறீங்க. மனசை போட்டு ரொம்ப தோல்வி அடைஞ்ச ஒரு மாதிரி எண்ணங்களும் தோல்வியிலிருந்து மீள முடியாத செயல்களுமாக மாறிடுறது காரணம் என்னன்னா அந்த காலகட்டம் தான். அதே போல் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு இடத்தில் எப்படியோ ஒரு தோல்வியோ, ஏதோ ஒரு இடத்தில் ஒரு சங்கடமோ, ஏதோ ஒரு இடத்தில் நம்பிக்கை துரோகம், ஒரு அவமானம் எப்படியோ வந்து வாச்சிடுதுங்க அவங்களுக்கு. ஏதோ ஒரு இடத்துல இவங்களுக்கு இதை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சு போயிடுது. அதே போல் எல்லாரிடத்திலும் எளிமையாக பழகினாலும் எல்லாரையும் எளிமையாக நம்பாதீங்க. எல்லார்கிட்டையும் எளிமையாக போய் நீங்கள் நம்பினீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு தோல்விகளையும் ஏமாற்றத்தையும் கொடுக்கும் பொழுது அந்த வலி உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திடும். எல்லா விதத்திலும் உங்களை பற்றி அவங்களுக்கு முழுமையாக தெரிவிச்சிருது. இதனாலேயே பல இடங்களில் உங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுரும். இது நாள் வரைக்குமே அந்த சிக்கல் தான் பெரிய சிக்கல். ஏன்னா நம்பி ஏமாறும் பொழுது நீங்கள் நம்பிக்கையோடு எல்லா விதத்திலும் சொல்லும் பொழுது அவங்க ஏமாற்றத்தோடு உங்களுக்கு பல விஷயங்களை வந்து ரொம்ப தவறான தகவல்களை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது இன்னும் உங்களுக்கு பெரிய குறைய குறைபாடாகவே சில இடங்கள்ல இருந்துக்கிட்டே இருக்கிறது காரணம் தான் உங்கள் பேரை கெடுத்து விட்டுட்டு போகிறது. இப்போ சனி பகவானால் சில இடங்களில் உங்களுக்கு பாதிப்பு அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏன்னா சனி பகவானின் தாக்கம் இருக்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கு. ஏழரை சனியாக சனி பகவான் வரும்பொழுது நீங்கள் இப்போ யாரையாவது நம்பி எளிமையாக நம்பி அவங்கக்கிட்ட உங்கள் ரகசியங்களை சொல்வது, இல்லை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்ற வேலைகளை சொல்வது, எதை மாதிரியான அமைப்புகளை நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறது, உங்களோட ரகசியங்களை நீங்கள் முழுமையாக சொல்கிறது, இது எல்லாமே வந்து தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பல பிரச்சனைகள் சிக்கலைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமும் இதுதாங்க. ஏன்னா வாழ்க்கை பாடத்தை இப்போ கற்றுக் கொடுக்க வந்து சனி பகவான் ரெடி ஆயிட்டார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏதாவது இதை மாதிரி விஷயங்கள் மற்றவர்களிடம் சொல்லி அவங்க அதற்கு மேல் அதற்கு ஏதாவது செய்யும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்படுங்க. இப்படி எதுவும் நடக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தை உங்களுக்காக மாற்றிக்கிட்டு உங்களுக்கான நல்ல வழி அமைப்புகளை ஏற்படுத்திக்கணும்னா சில விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து தாங்க ஆகணும்.
இனி வரக்கூடிய காலங்கள் எந்த காலமாக இருந்தாலும் சரிங்க, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஏழரை ஆண்டு காலமும் என்ன பண்ணுறீங்கன்னா யாரோட குடும்ப பிரச்சனைன்னு தலையிடக்கூடாது, யாருடைய நண்பர்கள் பிரச்சனைன்னு தலையிடக்கூடாது, யாரோட வீட்டு விஷயத்தில் மூன்றாவது நபர்கள் விஷயத்தில் நீங்கள் எந்த விதத்திலும் தலையீடு இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கே கொஞ்சம் மன சங்கடங்கள், மனக்குழப்பங்கள், தெளிவு இல்லாத எண்ணங்கள், தெளிவு இல்லாத சிந்தனையோடு செயல்படக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. இப்போ போயிட்டு நீங்கள் வந்து யாராவது உங்ககிட்ட ஏதாவது கேட்டு எதுக்காக சொல்யூஷன் சொல்லுங்கள், எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை, என் வீட்டில் பிரச்சனைன்னு ஏதாவது சொல்லும் பொழுது நீங்கள் அது தலையீடாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கே தாங்க பிரச்சனையாக போகும். அந்த இடத்துல நீங்கள் எந்த விதத்திலும் பஞ்சாயத்து சொல்லக்கூடாது, பஞ்சாயத்து பேசக்கூடாது. சில முக்கியமான இடங்களில் நீங்கள் அமைதியாக தாங்க இருந்தாகணும். முக்கியமான இடங்கள்ல உங்களை பேச வைப்பாங்க, தூண்டி விடுவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து பேச வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக போயிடணும், இல்லை அந்த இடத்துக்கே போகாமல் இருக்கிறது சிறப்பு. நீங்கள் நல்ல எண்ணத்தோடு அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணலான்னு போனால் கூட அந்த இடத்துல உங்களை தவறாக மாற்றி உங்களுக்கு தவறுகள் ஏற்படுற வகையில் அவங்க வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மனசங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க, அப்படியே திருப்பி விட்டுருவாங்க. யாரோ செய்த தப்பிற்கும் யாரோ செய்த தவறுக்கும் நீங்கள் அதுக்கு பலிகடா ஆயிடுவீங்க. அது உங்களுக்கு ஒரு அவப்பெயராக போயிடும். வாழ்நாள் முழுக்க அது ஒரு அவப்பெயராகவே இருந்துகிட்ருக்கும். நீங்கள் வேணால் நினச்சிக்கலாம், நாம் நல்லது தானே நினைக்க போகணும், நம்ம நல்லது நினச்சி தானே அவங்களுக்கு செய்ய போகணுன்ட்டு. ஆனால் இந்த சூழ்நிலை உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பில் இருக்குதுங்க. தவறான எண்ணங்களும் தவறான பெயர்களும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ உங்கள் பேரில் த அபிப்பிராயமே தப்பாக வச்சுக்குவாங்க. எல்லாருமே தப்பாக சொல்லும் பொழுது எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுடும். உங்கள் வேலையை தவிர வேறு எதற்குமே நீங்கள் வந்து மைண்டை வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்க. எப்பயுமே உங்கள் வேலையிலேயே சிந்தனை இருக்கணும். வேலையை தாண்டி நீங்கள் ஏதாவது செய்ய போகிறீங்கன்னு போனாதான் சனி பகவான் அவரோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவார். எந்த வேலையில் இருக்கீங்களோ அந்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு போங்க. எக்ஸ்ட்ரா எந்த வேலையும், அதாவது தேவையில்லாத வேலைகளை நீங்கள் வச்சுக்கவே கூடாது. அதே போல் சனி பகவானோட தாக்கமும் இருக்குது, செவ்வாய் பகவானோட தாக்கமும் இருக்குதுன்னும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கள், வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக கவனமாக போகணுங்க. வண்டியை வேகமாக ஓட்டுறது இல்லை, எதிர்க்க வர்றவங்க வேகமாக வரும்பொழுது நீங்கள் ஏதாவது அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டிய இடமாக அது இருக்கணும். அதே போல் நீங்கள் வண்டி ஓட்டிக்கிட்டு போகும்பொழுது, பயணம் செய்யும் பொழுது, காராக இருந்தாலும் சரி, வண்டியாக டூ வீலராக இருந்தாலும் சரி, செல்லும் பொழுது வ கவனம் முழுக்க அந்த ரோட்டில் தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இப்போ வந்து மனசுக்குள்ளே அத்தனை கவலைகள், அத்தனை குழப்பங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது அந்த ரோட்லேயே தான் இருக்கணும். உங்கள் சிந்தனை முழுக்க நீங்கள் எப்படி போகணும் ஏன்னான்ட்டு. ஏன்னா அந்த பழைய சிந்தனைகளோ இல்லை தேவையில்லாத எண்ணங்கள் இல்லை வந்து யாரோ உங்களை ஏதாவது ஒன்று சொன்னது அதெல்லாம் அந்த இடத்துக்கு எடுத்துக்கிட்டே போகக்கூடாது. இப்போ நீங்கள் ரொம்ப கவனத்தோடு செயல்படக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க.
அப்படி இல்லாமல் கவனச்சிதறல் ஏற்படும் பொழுது உங்களுக்கு அது சில பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனால் முடிந்த வரைக்கும் கவனத்தோடு செயல்படக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே போல் அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது சொந்த பந்தங்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க நீங்கள். ஏன்னா எப்பயுமே உங்ககிட்ட ஒரு அனுசரணையாவோ ஒரு அக்கறையாவோ எந்த சொந்தக்காரங்களும் இது வரைக்கும் இருந்திருக்க மாட்டாங்க. இது நாள் வரைக்குமே எப்பயுமே அவங்க வந்து உங்களை ஒரு எதிரியாவோ இல்லை உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படக்கூடியவர்களாகத்தான் இது வரைக்கும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் இதை விட பல மடங்கு அவங்களுடைய கோபங்களை காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறாமைப்பட்டு உங்களோட வளர்ச்சியை அழிக்கிறதுக்கான முயற்சிகளை அத்தனையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துக்கு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்க விட்டு விலகவும் மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களிடம் ஆதாயம் தேடுறதுக்கு, உங்களை வந்து இது நாள் வரைக்கும் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி மறுபடியும் யூஸ் பண்ணுறதுக்காக வாய்ப்புகளை தேடிட்டு வருவாங்க. உங்களை விட்டு ஒதுங்கவும் மாட்டாங்க அவங்க. நீங்களே ஒதுங்கி போயிடலாம், ஏன் இந்த மாதிரி தொல்லையே வேணாம், நம்ம அமைதியாக விலகிக்கலான்னா கூட அவங்க விலக விட மாட்டாங்க. உங்கள் கூட வந்து நிற்பாங்க. உங்களிடம் ஏதோ உதவி கேட்டு உங்களை வந்து ஆதாயம் தேடக்கூடிய ஒரு கருவேப்பிலை கொத்து மாதிரி பயன்படுத்திக்குவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அவங்களோட தேவை இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அவங்க உங்ககிட்ட வந்து நின்றுட்டே தான் இருப்பாங்க. உங்கள் தேவையை எப்போ முடியுதோ அதற்கப்புறம் அவங்களோட சுயரூபத்தை காமிச்சிருவாங்க. அதே போல் பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இந்த காலகட்டம் பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. பண விஷயமாகவும் சொந்தக்காரர்கள் உங்களுடன் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் பணத்தை வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம், இதில் ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபாய் எடுக்கலான்னு சொல்லிட்டு உங்கள் மூளையை சலவை பண்ணுவதற்கான காலகட்டமும் இதுதான். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா யோசித்து செயல்படணும். அந்த மாதிரி பொருளாதாரம் ஒரு ரூபா போட்டு பத்து ரூபாய் எடுக்கிறதுக்கெலாம் இன்றைக்கி வாய்ப்பு இருக்கா, அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கா, இதெல்லாம் உண்மையா சரியான ஆலோசனை பண்ணக்கூடிய இடத்துல இருக்கீங்க. அதை பண்ணி தான் ஆகணும் நீங்கள். அதையும் மீறி எதுவுமே யோசிக்காமல் நீங்கள் அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பணம் வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படியே வருதுனாலும் உங்களுக்கு வந்து நேரத்துக்கெல்லாம் வராது, பல ஆண்டுகள் கழித்து தான் வரும். அதுங்காட்டி நீங்கள் வந்து எல்லாத்தையும் இழந்துட்ட சூழ்நிலையே அமைஞ்சிரும். ஒரு ஏன்னா போகிறது வந்து நமக்கே தெரியாதுங்க. பணம் வர்றது தான் ரொம்ப கஷ்டம். போகும் பொழுது வேகமாக போயிடும். ஏதோ இங்கே பத்து ரூபாய் தானே போச்சு, மீதியை நம்ம பத்திரப்படுத்திக்கலாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா போக ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். முடிந்த வரைக்கும் பணத்தை போகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் அப்படித்தான் கடத்தி ஆகணும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களோட பணத்தை எந்த விதத்திலும் மற்றவர்கள் அனுபவிக்காத விதமாகவும் வேஸ்ட் ஆகாத விதமாகவும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அது அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு க ஒரு ஒரு ரூபாயாய் சேர்த்து வச்ச காசாக இருந்தாலும் போகும் பொழுது மொத்தமாக போயிடும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக மிக கவனம். இது உங்களுக்கு எழுதி வைத்த விதியாகவே இருக்குதுங்க.
ஏன்னா இது நாள் வரைக்கும் மேஷராசி எத்தனை பேர் வளர்ந்துருக்கீங்கன்னு தெரியல. அந்த வளர்ந்தவர்களை மற்றவர்கள் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை எப்படியாவது ஏமாற்றணும், எதையாவது சொல்லி உங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை அழிக்கணும்னே நினச்சிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. பொறாமை கொண்டவர்கள் நிறைய பேர் மேஷராசி கூட இருக்காங்க. ஏன்னா மேஷராசிக்காரர்களை பார்த்தாலே நிறைய பேருக்கு பொறாமை தன்னால் வந்துடும். அந்த அமைப்புனால உங்களோட வளர்ச்சியை அவங்க தடுக்கிறதுக்கு அத்தனை முடிவும் எடுப்பாங்க, அத்தனையும் வழியிலையும் வகை வழிவகை செய்வாங்க. ஏன்னா மேஷராசிக்காரர்களின் மீது பயங்கரமான பொறாமையும் கண் ரொம்ப அலையிறதும் ரொம்ப அலைச்சலாக இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பார்த்தாலே எல்லாருக்கும் பொறாமை வரும். இதில் ஒரு சிலர்கள் அதை மாதிரி இருந்தாலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இது இயல்பாகவே இருக்குங்க, வேற வழியே கிடையாது. எல்லா இடத்திலும் வந்து கண் திருஷ்டி ஆகிறது, மற்றவங்க இவங்களை பார்த்து பொறாமைப்படுறது, மற்றவங்க இவங்களை வந்து ஒரு வழியாக அழிக்கணும்னு நினைக்கிறது, இதை மாதிரியான எண்ணங்களை ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இயல்பாக அமைஞ்சிருது. அதில் மேஷ ராசி முதன் முதன்மையான ராசியாகவே ஆயிடுதுங்க. ஏன்னா திருஷ்டின்றது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும், கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும், பொறாமை மற்றவங்க வந்து இவங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. இவங்க வளர்ச்சியை கண்டு அலைஞ்சவங்க நிறையா பேர் இருக்காங்க. இவங்க எப்போ கீழே விழுந்து இவங்களுக்கு என்னைக்கு வந்து கஷ்டம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க பல பேர் உங்களுடன் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே பிளான் போட்டு செய்வீங்க. என்னோட செயல்லாம் இப்படி தான் இருக்கணும், எனக்கு கொடுத்த வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழணும், நிம்மதியாக வாழணும், மற்றவங்க முன்னாடி கௌரவமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி தான். இப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களை இயல்பாகவே மற்றவங்களுக்கு பார்க்கும் பொழுதெல்லாம் பொறாமை எண்ணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அமையிறதே எல்லாமே நல்ல விதமாக தான் இருக்கும். ஓரளவுக்கு ஆக்டிவாக இருப்பாங்க, பேசும்பொழுது நல்லா பேசுவாங்க, சந்தோஷமான முகம் இருக்கும். ஒரு இயல்பான மாற்றத்திற்கு இருக்கிறதுனால, தோற்றத்தோடு இருக்கிறதுனால பொறாமை எண்ணங்கள் அதிகமாக வரக்கூடிய நபர்களாகவே மாறிடுறாங்க. இதனால மேஷராசி பல இடங்களில் பாதிப்புகளை அடைஞ்சிருக்கிறாங்க. அதே போல் நிறைய காரிய தடைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். எந்த விதத்திலும் காரியங்கள் முழுமையாக நடந்திருக்காது. அதே போல காலகட்டம் தான் இப்போ இருக்குதுங்க. காரியம் எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து முழுமையாலாம் நீங்கள் அந்த காரியத்தை முடிக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் அந்த காரியங்களை நீங்கள் வெளியே சொன்னீங்கன்னா அது சுத்தமாகவே நடக்காமல் போயிடும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான செயல் பண்ணுறீங்க, வேறு வழி இல்லை, இதை நான் பண்ணி தான் ஆகணும்னு பொழுது உங்களுக்குள் பிளான் போட்டு தெளிவான எண்ணங்களோடு நீங்கள் மட்டும்தான் செய்யணும். அதுக்கே உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் சுதாரிச்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. அதே போல் வெளிநபர்களிடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க, வேறு வழியே இல்லை. அதுவும் கூட்டு தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டிய அமைப்பில் இருக்கிறீங்க. ஏன்னா முக்கியமாக பார்க்கும்பொழுது பணம் முதலீடு செய்வது, வந்து சொந்த தொழில் தொடங்கி செய்யக்கூடியவர்கள், கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த இடம், இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்துவதற்கான காலங்கள், மனச்சிக்கல்களை ஏ ஏற்படுத்துவதற்கான காலங்கள், ஏமாற்றத்துக்கான காலகட்டமும் இதில் தாங்க இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு லாஸ்னால அது தொடர்ந்து பெரிய பிரச்சனைகளாக மாறிடுங்க. ஏன்னா கிரக பலன்கள் நமக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அந்த கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்னு இறைவன் நினைக்கிறாரு, இல்லை சனி பகவான் நினைக்கிறாருன்னா நம்மளோட எண்ணங்கள் அப்படி செயல்பாடாக மாறிடும். நாம் ஏதோ ஒரு விதத்தில் எதையோ ஒன்று செய்ய ஆரம்பிக்கும் பொழுது தான் நமக்கு பிரச்சனைகள் ஆரம்பிக்க ஆரம்பி ஆரம்பமே ஆகுது. அன்றைய காலகட்டம் நமக்கு அப்போதான் நமக்கு சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்க போகுது. அது நமக்கே தெரியாது, நம்ம தெரியாமல் அந்த இடத்துல வந்து மாட்டிக்க ஆரம்பிக்கிறோம். அதே போல் நட்பு வட்டாரங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அவங்க மூலமாகவும் சனியினுடைய ஆதிக்கம் வர ஆரம்பிச்சிடும். நண்பர்களாக பல ஆண்டுகளாக இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா எல்லாரையும் கணிச்சு நீங்கள் அவங்க கூட பழகணும். ஏன்னா அப்படியே வந்து தன்னால் இயல்பாக பழகிட்டு இருக்க முடியாது. இனி வரக்கூடிய காலங்களில் சிக்கலான காலம்னு உங்களுக்கு தெரியுது. தெரியும் பொழுது யார் எப்படி எதை மாதிரி இருக்கிறாங்க, இவங்களோட எண்ணங்கள் என்ன, இவங்க செயல்பாடுகள் என்ன என்று தெரிஞ்சு தான் அவங்க கூட நீங்கள் பழக ஆரம்பிக்கணும். அதை தவிர்த்துட்டு எல்லாம் பரவாயில்ல, அவங்க சிரித்து பேசுகிறாங்க, நல்லபடியாக பேசுகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கும் பொழுதே உங்களுக்கு அங்கே பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால் முடிந்த வரைக்கும் எல்லாரிடமும் பழகும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு பழகிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அந்த அந்த மாதிரியான கவனக்குறைவோடு நம்ம எல்லார் கூடயும் பழகும் பொழுது சில அனுபவங்களையும் நமக்கு அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க, சில வழிகளையும் கொடுத்துட்றாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் பேசும் பொழுது, அவங்க கூட பழகும் பொழுது நிதானத்தோடு பேசுங்க. என்ன மாதிரியான ஆட்களாகவே இருந்தாலும் சில விஷயங்களை அவங்க கிட்ட சொல்கிறத தவிர்ப்பது நல்லது. அதே போல் உங்கள் குடும்ப விஷயங்கள், உங்கள் குடும்ப ரகசியங்களை நீங்கள் வெளியே சொல்லவே கூடாது. அதை எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நீங்களே பேசி தீர்த்துக்கிறதுக்கான முயற்சியை பண்ணுங்க. இல்லையா அமைதியாக விடுங்க, அதுவே சரியாகும். இல்லைன்னா நீங்கள் யார்கிட்டையாவது சொல்லும் பொழுது அப்போ தான் அந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கும். அந்த பிரச்சனை சாதாரணமாக போக வேண்டிய பிரச்சனை எப்படி இப்போ மாறிடும்னா பெரிய விருட்சமாக மாறி உங்களையே அது வந்து அதுக்குள்ளே போட்டு ரொம்ப இன்னும் கஷ்டப்படுத்திடும். அதே போல் பண பொருளாதார விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் வாங்கி நான் எதாவது செய்ய போகிறேன், இருக்கிறது கையில் கொஞ்சம் தான் இருக்குது, மேற்கொண்டு கொஞ்சம் கடன் வாங்கி நண்பர்கள் மூலமாக இல்லை உறவினர்கள் கிட்ட நான் வாங்க போகிறேன், இல்லை வெளியே வட்டிக்கு நான் அதிகமாக வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் இறங்குனீங்கன்னா இந்த காலகட்டம் கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. வாங்கக்கூடிய கடனும் உங்களுக்கு கையில் தங்காது. அந்த பணமும் உங்ககிட்ட இல்லாமல் விரயமாக போயிடுங்க. வீணான ஒரு வந்து சூழ்நிலைக்கு உங்களுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. அந்த டைம் தான் சனி பகவான் அவருடைய வேலையை காமிக்க ஆரம்பிக்கிறார். நீங்கள் எப்போ போய் கடன் ஒன்று வாங்குறீங்களோ அதுதான் அவரோட ஊக்கம். அவருக்கு நீங்கள் வந்து சாவி கொடுக்குறீங்க, நீ வா அப்படின்னுட்டு. கடன் வாங்கும் பொழுது அவர் உங்கள் கூடயே வந்து உங்களுக்கான பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். புத்திசாலித்தனத்தோடு நடந்துக்கிட்டீங்கன்னா கடன் வாங்குறதை நிறுத்திட்டாலே உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாது. இல்லைங்க எனக்கு வேறு வழி இல்லைங்க, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நான் வாங்கித்தான் ஆகணும்னு பொழுது நீங்கள் ரொம்ப கவனத்தோடு எல்லா விதத்திலும் யோசித்து நீங்கள் வாங்கி ஆகணுங்க. உடனே அடையுமானா அடையறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கடனை முடிக்க முடியாதுங்கிற எண்ணத்தோடையே தான் நீங்கள் வாங்கி ஆகணும். மன உளைச்சல் அதிகமாகும், மன கஷ்டம் அதிகமாகுங்க. ஏன்னா இது வரைக்குமே நீங்கள் பெரும்பாலான இடத்துல பாருங்கள், எல்லா இடத்துலையுமே எப்படி இருக்குன்னா மற்றவங்களை நம்பி தான் நிறைய இடத்துல நீங்கள் தோற்று போயிருப்பீங்க, பணத்தை இழந்திருப்பீங்க, நிறைய இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்க. மற்றவங்களாலேயே தான் சில பல பிரச்சனைகள் உங்களுக்கு உச்சபட்சமாக நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுதும் அதே சூழ்நிலை அமையறதுனால ரொம்ப கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா ஒரு கடன் வாங்கி நீங்கள் முடிக்க முடியாத சூழ்நிலை அமையும் பொழுது இன்னொரு கடனை வாங்கி இந்த கடனை அடைக்கிறது, இந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விதத்தில் போட்டு சிக்கல்களை ஏற்படுத்திக்குவீங்க. அந்த சிக்கல்களுக்குள்ளே மாட்டிக்கும் பொழுது உங்களால் வெளியே எப்படி வர்றதுனே தெரியாது. ஏன்னா சின்னதாக இருந்தால் தானே வெளியே வர்றதுக்கு. நீங்கள் சுற்றி சுற்றி அதை வந்து பெரிய சிக்கல்களாக மாற்றிக்கிறதுனால வெளியே வர முடியாத சூழ்நிலை நிச்சயமாக ஏற்பட்டுடும். அதே போல் சொத்து விஷயங்களும் இப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் தரக்கூடிய அமைப்பில் நிறைய பேருக்கு இருக்குதுங்க. மேஷராசியில் சொத்துக்கள் பிரச்சனை இவங்களுக்கு அதிகமாகும். சொத்தால் இவர்கள் பல இடங்களில் பிரச்சனை ஏற்கனவே நிறைய இடத்துல அனுபவிச்சிருந்தாலும் இப்போ மேற்கொண்டு இன்னும் வீரியம் அதிகமாக செயல்படக்கூடிய அம்சத்தில் இருக்காங்க. ஏன்னா இப்போ நான் சொல்கிறது மேஷராசிக்கு பொது பலனாக தான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை அதிகமாக இருக்குது, நான் பார்க்கணுன்னா பக்கத்தில் எங்கேயாவது ஒரு நல்ல ஜாதகம் பார்க்குறவங்க கிட்ட போய் ஜோதிடர்கிட்ட பார்த்துருங்க. உங்களோட தசா புத்தி எப்படி இருக்குது, இதற்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கோவில்களுக்கு செல் செல்லலாம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா பெரிய விஷயங்களாக மாறும் பொழுது உங்களுக்கு தாங்க முடியாத வலிகளும் சோகங்களும் ஏற்பட்டுடும். ஆரம்ப கட்டத்திலேயே சில விஷயங்களை நம்ம தவிர்ப்பதற்கு பார்க்கணும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, ரொம்ப பிரச்சனை அதிகமாக எனக்கு தெரியுதுங்க, என்னால் முடியலை அப்படிங்கிறவங்க மட்டும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு, உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நல்ல ஜாதகக்கார்கிட்ட கொடுத்து நல்லபடியாக பார்த்துட்டு அதற்கான விளக்கங்களை கேட்டு அதற்கான பரிகாரங்களை செய்து அதற்கான கோவில்களுக்கெல்லாம் போய் வரும்பொழுது உங்களுக்கு வீரியம் குறைஞ்சிரும். சனி பகவானோட தாக்கமும் இல்லாமல் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அமைப்பில் போயிடலாம். ஏன்னா ஏழரை ஆண்டு காலங்கள் நீங்கள் கடந்தாகணும் இந்த இந்த விஷயத்தில். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் உடனடியாக, சில பேர் ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தியாக எனக்கு ஏற்கனவே இருக்குதுங்க, இப்போ வேற நான் மாட்ட போகிறேன்னும் பொழுது எனக்கு பயமாக இருக்குன்றவங்க பயப்பட தேவையில்லை. இது பயப்படுறதுக்கான நேரமும் கிடையாது. சிந்தித்து செயல்பட்டு ஆலோசனையோடு செய்ய வேண்டிய விஷயங்களை நீங்கள் செய்யணும்.
யாராவது நல்ல ஒரு கருத்து சொல்லக்கூடியவர்கள் இல்லை நல்ல ஜோதிடர்களிடம் பேசி அதற்கான பரிகாரங்களை கேட்டு செஞ்சாலே போதுங்க, பிரச்சனை தீந்துரும். அதே போல் பார்த்துட்டு வழிபாடு பண்ணுங்க, இந்த கோவிலுக்கு போங்க, அந்த பரிகாரங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டா மட்டும் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் முழுமையாக வந்துடுவீங்களான்னு நம்பி வந்துடுவேன் அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. ஏன்னா எல்லா விதத்திலும் நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். இது நாள் வரைக்கும் எப்படி முயற்சி பண்ணி நீங்கள் மேலே வந்துகிட்டு இருக்கீங்களோ, ஏன்னா மேஷராசினாலே முயற்சி பண்ணக்கூடியவர்கள் தான், எப்பொழுதும் முயற்சியிலே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நீங்கள் வந்து மறுபடியும் அந்த முயற்சியிலேருந்து பின்வாங்கக்கூடாது. ஏன்னா சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. இந்த டென்ஷன் ஆகிறது, கோபம் வர்றது, புரியாமல் இருக்கிறது, மன அழுத்தம் வருவது, இந்த மாதிரி காலகட்டத்தில் முயற்சி பண்ண நீங்கள் நிறுத்திடுவீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை முயற்சியோடு தான் இருந்தாகணும். அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன வழிவகை இருக்குங்கிறதுல தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆட்களாக நீங்கள் வரணும். ஏன்னா அதிகமான கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லது செய்ய போனாலும் உங்களுக்கு கெடுதல் ஏற்படுவதற்கான கெடுபலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகளும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. உடல் ரீதியான பிரச்சனைகளும் சில இடங்களில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு மனத்தினால் மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் என்னெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யணும்னு முதல்ல நீங்கள் எப்படி பிளான் போட்டு செஞ்சீங்களோ அதை இப்பையும் அந்த பிளானோட தான் இருக்கணும். ஏன்னா எப்பயுமே பிளான் போடுறதுல நீங்கள் தான் நம்பர் ஒன். கரெக்டாக கணிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரியான கணிப்புகளோடு செயல்படணும். இல்லைங்க இப்போ இருக்கக்கூடிய மண்டையில் வந்து டென்ஷன் தாங்க இருக்குது, கணிக்க முடியாதுன்னு நீங்கள் சோர்ந்து போனீங்கன்னா பிரச்சனையை அனுபவிக்க ஆரம்பிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். முடிந்த வரைக்கும் கவலைகளை ஓரளவுக்கு ஓரமாக வச்சுட்டு உங்கள் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, நீங்கள் யார், உங்களையே நீங்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால் முடிந்த வரைக்கும் என்னெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதுல தெளிவான எண்ணங்களோடு நீங்கள் இறங்கி செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டத்தை தெளிவாக நீங்கள் வந்து வெளியே வந்துடலாம். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல அனுகிரகமான வாழ்க்கையை தரணும் தான் அவரும் நினைக்கிறார். நீங்கள் செயல்படும் விதத்தை கரெக்டாக செயல்படுத்துனீங்கன்னா, முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா முன்னேற்றத்திற்கான காலம் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் கனிவோடு நீங்கள் நடந்துக்கிட்டால் மட்டும் போதுங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாகவே இருப்பார்.